அண்ணாமலையினுடைய ஒரு 24 செகண்ட் வீடியோ அப்படிங்கிறது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா பகிரப்பட்டு இருக்கு. இதே மாதிரியான ஒரு வீடியோ கொஞ்சம் ஒரு முந்தா நாள்னு நினைக்கிறேன், அன்னைக்கு பகிரப்பட்டு இந்த மாதிரி திருத்தணியில ஒரு வட மாநில இளைஞரை இப்படி கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க, போதைக்கு அடிமை இளைஞர்கள், இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, அரசாங்கம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். சோ அன்னைக்கு அது என்னைக்கு எப்படி அவ்வளவு பெரிய பேசும் பொருளா மாறுச்சா அப்படிங்கிறத தாண்டி இன்றைய அளவுல அது ரொம்ப பெரிய ஒரு பேசும் பொருளா இருக்கு. அதை பத்தி அதை தாண்டி அது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற முழு ஆய்வையும் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வு என்னடா இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பேசி முடிக்கிறதுக்குள்ள திரும்பவும் திருத்தணியில அதே ரயில்வே ஸ்டேஷன்ல இன்னொரு நபரை அடிச்சா பாருங்க, ஒரு அடி சுருண்டு அந்த மனுஷன் கீழே விழுறாரு. அதே இளைஞர், அதே போதை, அதே இளைஞர்கள் கிடையாது, அவங்க அரெஸ்ட் ஆயிட்டாங்க அந்த 4 நபர்களும். பட் போதை பொருள் திரும்பவும் எடுத்துக்கிட்டு அந்த தாக்குதல் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இளைஞர்களை இப்படி தொடர்ச்சியா பார்க்கும்போது மனநிலை எப்படி இருக்கு? சும்மா தானேங்க நிக்கிறாரு, என்ன பண்ணிட்டாரு அப்படி? பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, என்ன Deepika. திருத்தணியில நான் முன்னாடி சொன்ன மாதிரி சுராஜ் அப்படிங்கிற இந்த வட மாநில இளைஞரை ஒரு 4 நபர்கள், அவங்க எல்லாம் பெரிய புள்ளிங்கோவா, அந்த புள்ளிங்கோ 4 பேரும் சேர்ந்து அந்த ஒரு நபரை சரமாரியா வெட்டியிருக்காங்க, கத்தியில தாக்கியிருக்காங்க. அவருக்கு ரத்தம் அப்படிங்கிறது அதிகமா போயிருக்கு. ஸோ அவனை காப்பாத்த கூட அங்க யாருமே கிடையாது. பண்ணிட்டு கத்தி எடுத்து காமிச்சுக்கிட்டு ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. போட்டு அவன் அப்லோட் பண்றான். புரியுதா அவனுக்குன்னு தெரியல. நம்ம எங்க இருக்கோம், நம்மளுக்கு இந்த மாதிரி ஏதாவது தவறுதலான தவறா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி எப்படியெல்லாம் புடிச்சிட்டு போயிட்டு உள்ள வைக்கிறாங்க. இப்படி ஒண்ணு பண்ணா நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்க, இது தப்பு, இது வந்து மக்கள் பார்த்தாங்கன்னா இது நம்மளுக்கு கெத்து கிடையாது, நம்ம வெத்தாயிடுவோம், நம்ம ஸ்டேஷன்ல புடிச்சு போட்டுருவாங்கன்ற ஒரு பயம் அந்த பையனுக்கு தெரியாம ஒரு சமூகத்துல வளர்றானா? கரெக்டாங்க. இது இந்த கட்சி தப்பு, அந்த கட்சி தப்பு, இவங்க சரியில்லை, இவங்க இப்படியே செஞ்சிருக்கணும், முன்னாடியே செஞ்சிருக்கணும், அதெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. இப்போ நம்மளுடைய இந்த திருத்தணியில நடக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் எல்லாரும் பார்க்கல, தெரிஞ்சுக்கல. நான் சொன்ன அந்த முதல் அந்த அதாவது அந்த வட மாநிலத்து இளைஞரை வந்து தாக்கினாங்க இல்லையா சுராஜ், அது எல்லா இடங்கள்லயும் இன்னைக்கு பேசும் பொருளா மாறி இருக்கு. எல்லா ஸ்டேட்ஸ்லயும் பேசுறாங்க, அதை பத்தி தாங்க போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அங்க இருக்கிற நபர் இங்க வந்து அவர் வந்து ஓகே, இப்ப கடவுள் புண்ணியத்துல அவர் ட்ரீட்மெண்ட்ஸ் போயிட்டு நல்லபடியா இருக்காரு, அவரோட ஃபேமிலிஸ் கிட்டே நாங்க திரும்ப ஒப்படைச்சிட்டோம், நல்லபடியா கொடுத்துருக்கோம், நல்லபடியா போயிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் சரியா நம்மளுக்கு தெரியல அப்படின்னாலும் அந்த ஒரு சம்பவம் ஓகே, அவர் உயிரோட இருக்காரு கடவுள் புண்ணியத்துல, அது போதும். அவர் இதுல இருந்து மீண்டு வந்து நார்மலைஸ் ஆயிட்டு ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக பொழைக்க வந்தவங்க இப்படி பண்ணி அனுப்பலாமா? அதுவும் சின்ன சின்ன பசங்க, உனக்குலாம் என்னடா வயசு, வாழ்க்கையே போச்சுல்ல. உனக்கு அவ்வளோ அவங்க எல்லாம் வந்து அவனுங்க பாட்டும் அவனோட ரீல்ஸும் ரீல்ஸுக்காக இதெல்லாம் எவ்வளவு கேவலம்.
உன் அப்பா அம்மா உன்னை எதுக்கு வளர்த்துட்டு இருக்காங்க? நீ இப்படிலாம் பண்ணணும்னா? இவன் மட்டுமாங்க இருக்கிறான், இவனை மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு நடந்த சம்பவங்க அதையும் வந்து அண்ணாமலை அட்ரஸ் பண்ணிருக்காரு. தொடர்ச்சியா இது நடந்துட்டு இருக்கு, தொடர்ச்சியாக நடக்குது. நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பாருங்க. தமிழகத்துல தமிழர்களுக்கே ஒரு பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் முன்னாடி வச்சிருக்கிறாங்க. இந்த நபர் வந்துட்டு ஜமால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் துணி வியாபாரியா. அங்க என்னமோ ஒண்ணு பேசிட்டு இருக்காங்களா சம்திங், பளிச்சுன்னு ஒரு விட்ட அடிச்ச அடியில சுருண்டு டப்புன்னு படுத்துட்டாரு. அவர் போலீஸ் எல்லாரும் சேர்ந்து அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். அவருடைய நிலைமை இப்ப என்னன்னு தெரியல. அதுவும் சின்ன பசங்க 2 பேர், ரொம்ப சின்ன பசங்க. இவங்க நல்லபடியா படிக்கணும்ல, அவங்களுடைய நெக்ஸ்ட் லைஃப் என்னன்னு பார்க்கணும்ல, அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும்னு தெரியணும்ல. இந்த மாதிரி ஹேர் கட் வச்சிருக்கிறோம் நம்ம முதல்ல அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய இஷ்டம் அப்படிங்கிறத விடாம புடிச்சு முதல்ல இந்த மாதிரி வைக்கவே கூடாது அப்படிங்கறது ஸ்டிக் பண்ணிடணும் போல. சிலதெல்லாம் நம்மளுக்கு இதெல்லாம் ஆபத்துன்னு தெரியும்ல, இதெல்லாம் தப்பா தான் போய் முடியுது, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு ஜோன்ல தவறாதான் இருக்காங்கன்ற ஒரு 80% 50% மேல வந்துச்சுனாவே அதை பேன் பண்ண ஆரம்பிச்சிடணும். உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு சில ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படின்னா அதை நம்ம பேன் பண்றோமா இல்லையா? அரசாங்கம் பேன் பண்ணுதா இல்லையா? இந்த மாதிரியான கல்ச்சர்ஸ் அப்படிங்கிறது சரியில்லை, நிறைய பேருக்கு பாதிப்பு வருது அப்படிங்கிற பட்சத்துல பேன் பண்ணிடணும். அவங்களுடைய ஹேர் ஸ்டைலும் அவங்களுடைய மூஞ்சு மோகரையும் பாக்குறதுக்கு சகிக்குதா? கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. நம்ம எந்த சொசைட்டில இருக்கோம்? நம்ம தமிழகம் அப்படின்னா வந்தாரே வாழ வைக்கும் பூமி அப்படின்னு தானே ஒரு பேரு. அவங்க வராங்க, அவனை இப்படி பண்ணிட்டீங்க. நம்மளுடைய டிரைவர்ஸ் இப்ப எவ்வளவு பேர் இங்கிருந்து வட மாநிலத்து வரைக்கும் ஓட்டுறவங்க, போறவங்க, வர்றவங்க, நம்ம ஊர்ல இருக்கிற எவ்வளவோ பேருக்கு காசி ஒரு வாட்டி புண்ணியஸ்தலம் போயிட்டு வந்துடணுங்கிறது ஒரு பெரிய ஆசை. அயோத்தி கோவில் இப்பதான் திறந்திருக்காங்க, போயிட்டு வந்துடணும்ன்றது ஒரு பெரிய ஆசை. இப்போ முஸ்லீம்ஸா இருக்கிறவங்க கூட அவங்க போவாங்க இல்லையா சில இடங்களுக்கு, அந்த இடங்களுக்குலாம் அந்த வழியா எங்கேயாவது போற வழி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரி, எவ்வளவோ பேரு இங்க இருந்து அங்க போய் தான் ஆகணும். ஒரே இந்தியா தாங்க. இந்தியாக்குள்ள இவ்வளவு பிளர்வுகள் அப்படின்னு வருதுன்னா நம்ம ஆட்களை அவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா யோசிச்சு பாருங்க. நம்ம ஆட்கள்ல யாராவது அவங்க அப்படி பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? நம்ம சும்மா விட்டுருவோமா? யோசிச்சு எவ்வளவு பேசுவோம், எவ்வளவு திட்டுவோம் நம்மளால. அப்ப எவ்வளவு பேர் திட்டுவாங்க யோசிச்சிங்களா? எவ்வளவு பேர் திட்டுவாங்க. இது வந்து எல்லா கட்சியையும் தாண்டி இது தமிழ்நாட்டினுடைய ஒரு பேர். தமிழ்நாட்டையே தலைகுனிய வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். நம்ம இளைஞர்கள் நிறைய சாதிக்கிறாங்க. நான் எல்லாரையும் தப்பா சொல்லல. இந்த லூசுங்களால மீதி எவ்வளோ பேர் நல்லா படிக்கிறாங்க, நல்லா சாதிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் முன்னேறி போகணும்னு நினைக்கிறாங்க. எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அவங்க எல்லாம் பார்த்து திருந்துங்களேன்னா, என்ன படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், படிச்சாதான் நம்மளுடைய ஒரு நெக்ஸ்ட் அப்படிங்கிறது போகும். ஏன்னா முன்னாடி காலம் மாதிரி அவங்க என்ன 5வது தான் படிச்சாங்க, இவங்க நல்லா இல்லையா அவங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய வேஸ்ட் ஆஃப் இருந்துச்சு. லைக் ஜாப்ஸ் ஆகட்டும், பிஸ்னஸஸ் ஆகட்டும், வேஸ்ட் அமௌண்ட் ஆஃப் ரொம்ப ஹியூஜா இருந்தது. யார் வேணா எங்க வேணா எப்படி வேணா பொழைச்சிக்கலாம்னு இருந்தது. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை அப்படி கிடையாது. நீ படிச்சனா எங்கேயாவது போய் எப்படியாவது பொழைச்சுப்ப. ஒரு ஆடிட்டரா உட்காந்துக்கோ, இல்ல கம்ப்யூட்டர் தெரிஞ்சிச்சுன்னா போயிட்டு ஏதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட்ல பொழைச்சுப்ப, ஏதாவது ஒரு வேலை. நீ ஒண்ணுமே படிக்கலைன்னா நீ எந்த வேலைக்குமே போக முடியாது. பேசிக்கான வேலையில கூட உன்னை சேர்த்துக்க மாட்டாங்க.
நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டு நான் தான் படிக்கல, நீயாவது படிச்சு நல்லா இருக்கணும்ப்பா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சும்மா நினைக்கிறீங்களா? அந்த வார்த்தைலாம் எவ்வளவு ப்ரீஷியஸான வார்த்தை தெரியுமா? அந்த பெயின் அவங்களுக்கு தான் தெரியும். இது வந்து ஒரு லெசன் வீடியோஸ் கிடையாது, தயவு செஞ்சு அதையும் புரிஞ்சுக்கணும். இவ்வளவு மோசமான ஒரு சொசைட்டி அடுத்தடுத்து நடக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த விஷயமும் சேர்ந்து என்ன ஆகுது, வைரலா எல்லாருமே ஷேர் பண்றாங்க, எல்லாரும் இதை பத்தி பேசுறாங்க. அசிங்கமா இருக்கா இல்லையாங்க? இத கூட்டணி கட்சியில இருக்கிற திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. எப்பவுமே எல்லாத்துக்குமே திமுகவை சப்போர்ட் பண்ற இந்த நபர் வந்து ஒரு பதிவு போடுறாரு, தமிழ்நாட்டுக்கு இது தலைக்குனிவு அப்படின்னு சொல்றாரு. இரும்பு கரம் கொண்டு இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அடக்குவோம் அப்படின்னு சொன்ன ஸ்டாலின் ஐயா எங்க அப்படின்னு எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விக்கு இவர் பதில் கொடுத்தாரான்னு தெரியல. ஆனா தமிழ்நாடு தலைக்குனிவா இருக்குது அப்படிங்கிற பதிவு கொடுத்திருக்கிறாரு. ஒடிசா மாநிலத்தை சார்ந்த இந்த புலம்பெயர் தொழிலாளர் ஒருத்தர் காட்டு மிராண்டித்தனமா தாக்கி ரீல்ஸ் அப்படிங்கிற பேருக்காக இதெல்லாம் செஞ்சு வெளியிட்டு இருக்கிறானுங்க. இந்த அநாகரிகத்தை விசிகா சார்புல பயங்கரமா கண்டிக்கிறோம், அரசு இதை சார்ந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட்டணி தலைவரான திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. சோ எப்பவுமே சப்போர்ட் பண்ற அந்த நபரும் இந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு வந்து கண்டிக்கிறேன், தமிழ்நாடே தலை குனிஞ்சிருக்குன்ற ஒரு பெரிய வார்த்தையை அவர் யூஸ் பண்ணியிருக்காருன்னா உண்மையா எல்லாரையுமே அது பாதிக்குதுல. எல்லாருமே எப்படி திமுக ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்களோ எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து ஒரு போதைப் பொருள் அப்படின்னு வரும்போது இதுல அரசாங்கம் அப்படிங்கிறது பெரிய அளவுல அவங்களுடைய பங்குன்றது இருக்கு. Because நம்மளாம் நினைச்சா ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு கேட்டா நம்மளுக்கெல்லாம் வந்து டைப்ஸ் கிடையாது, யாரையும் தெரியாது, இது எங்க இருந்துடா கிடைக்குது, எப்படா நடக்குது இதெல்லாம் அப்படிங்கிறது எதுவுமே புரியாது. பட் அவங்களால முடியும்ல இல்லையா? ஒன்னும் பெரிய அளவுல தெரியாம அப்படியெல்லாம் போனா பரவாயில்ல, எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்களா? ஐயோ ஐயோ, ரவுடிங்கிறதுலயும் கொலை செஞ்சவன் அப்படிங்கிறதுலயும் ஒரு பெருமையா நினைச்சுக்கிட்டு செஞ்சாங்கன்னா எண்ட் ஆஃப் the result சிறை தான். ஸோ 100% இதுல கஞ்சாவே தமிழகத்துல கிடையாது அப்படின்னு சொன்ன மாசு அவரை வந்து இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல எப்படி பேசுறாங்கன்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. அண்ட் என்ன இது அடுத்த லெவல் எப்படி போக போகுது, இப்ப அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியா நிறைய சொல்றாரு. இது கூட இப்ப ரொம்ப சமீபத்துல திருப்பூர்ல வீரராகவர் கோவில்ல ஒரு இளைஞர் வந்து போலீஸ் வந்து என்னவோ அங்க அந்த இடத்துல ஒண்ணு நடக்குது, அவர் வந்து கேள்வி கேட்கிறாரு, அவரை துரத்திக்கிட்டு கத்தியை தூக்கிட்டு சுத்துறான், அடிக்கிறதுக்கு குத்திடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த மனுஷன் ஓடிட்டு இருக்காரு. எங்க பார்த்தாலும் கத்தி. ஐயோப்பா, எனக்கு ஒன்றும் சொல்லல. நம்ம இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்னங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும், உங்களுடைய முடிவு. இதை எதிர்த்து யார் கேட்பாங்க அப்படிங்கிறத, யார் வாய்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத 2026 தேர்தல் முடிவு பண்ணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன். நீங்க யாருக்கு உங்களுடைய ஆதரவை கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.